ஒரு நூதனமான முறையில மக்களை ஏமாத்துறாங்க. எப்படி அப்படின்னா, குழந்தைகள் வந்து காணாம போயிட்டாங்க, இல்ல குழந்தைகள காணவில்லை, இல்ல யாராவது கடத்தி இருக்கலாம். இந்த மாரி சிச்சுவேஷன்ல காவல்துறையில குழந்தைகளை காணவில்லை அப்படின்னு புகார் குடுப்பாங்க. அப்போ இந்த குழந்தைகளை கண்டறிவதற்காக இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய காவல் நிலையங்களுக்கு இந்த தகவல்லாம் எளிமையா போய் சேரணும். யார் ஒருத்தர் பார்த்தாலும் அந்த குழந்தைங்கள மீட்பதற்கு வசதியாக இருக்கணும் அப்படின்னு சில தகவல்கள் வந்து இணையதளத்தில கொடுக்கப்படுகிறது. அது பல்வேறு செயலிகள் மூலமாக கொடுக்கப்படலாம். பல்வேறு வழிகள் மூலமாக கொடுக்கப்படலாம். செய்தி மூலமா, செய்தித்தாள்கள் மூலமாலாம் கொடுக்கப்படலாம். இத வந்து இந்த குற்றம் புரியும் நபர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, யாரு, என்ன அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் பார்த்துட்டு, அதில இருக்கக்கூடிய தொலைபேசி எண்கள தொடர்பு கொள்றாங்க. இந்த தொலைபேசி எண்கள் வந்து அந்த குடும்பத்தினர் அப்படின்னு உறுதி செய்யும்போது, குடும்பத்தினர்கிட்ட உங்க குழந்தைய நாங்க பார்த்துட்டோம் அப்படின்னு பொய் சொல்லி, பார்த்துட்டோம்னு சொன்னோம்னா குடும்பத்தினருக்கு ஒரு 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 மிகப்பெரிய ஆறுதல் ஏற்படும்போது, ஆனா அந்த குழந்தைய வந்து நாங்க இந்த இடத்துலருந்து இங்க கூட்டு போறதுக்கு எங்களுக்கு வந்து வண்டியில பெட்ரோல் இல்ல, டீசல் இல்ல. ஒரு 7,000 ரூ. 8,000 மட்டும் போட்டு விடுங்க. நாங்க உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த குழந்தைய குடுக்குறோம். நீங்க உடனடியா அந்த குழந்தைய கூட்டு போயிரலாம் அப்படின்லாம் பேசி, ரூ. 8,000 வாங்குனதுக்கப்புறம் ஃபோனே எடுக்க மாட்டாங்க. இப்படி ஒரு ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. இப்போ சில அரசாங்கங்கள் வந்து பைக்ஸ் எல்லாம் தொலைஞ்சு போனா கூட, அந்த பைக் சம்மந்தமான டீட்டெயில ஒரு ஆன்லைன் ஆப்ல, ஆன்லைன் வெப்சைட்ல பதிவேற்றம் செய்யக்கூடிய வசதிகள பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னா, இந்த பைக் வந்து ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட மாடல்னு வைங்க. அந்த மாடல் பைக் ஒண்ணு எங்க இருந்தோ எடுத்துட்டு வந்துருவாங்க, குற்றம் புரியும் நபர்கள். இந்த பெர்சனோட ஃபோன் நம்பருக்கு, அதாவது பைக் காணோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் குடுத்திருப்பார்ல, இவரோட ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்றாங்க. கான்டாக்ட் பண்ணி வீடியோ காலே பண்றாங்க. பண்ணிட்டு, அதே மாரி ஒரு வண்டிய காட்டி, "உங்க வண்டி இங்க இருக்கு பாருங்க" அப்படி இப்படின்னு சொல்லி, கொஞ்சம் பணம் அனுப்புங்க. நாங்க இந்த வண்டிய எடுத்து அங்க குடுத்துடுறோம்னு சொல்லி, அந்த மக்களினுடைய அந்த பதட்டத்தை வந்து முதலீடா வச்சு பணம் கறக்குறாங்க. இதுலயும் கவனமா இருக்கணும். இந்த இடத்துல பல்வேறு மாநில அரசுகள் வந்து மிஸ்ஸிங் சைல்டு, மிஸ்ஸிங் ஸ்டோலன் வெஹிக்கிள்ஸ்க்குலாம் பல்வேறு ஆப் வச்சிருக்கிறாங்க. ஒன்றிய அரசு வந்து குழந்தைகள் காணாமல் போற குழந்தைகளை கண்டுபிடிப்பதற்காகவே, அதற்கு வசதி பண்ணுவதற்காகவே ஒரு குறிப்பிட்ட இணையதளம் வைத்திருக்கிறாங்க. trackthemissingchild.gov.in. கண்டிப்பா இந்த இணையதளத்த போய் பாருங்க. இந்த இணையதளத்தை பற்றின விழிப்புணர்வை பல்வேறு நபர்களுக்கு ஏற்படுத்துங்க. இப்போ இந்த மாரியான ஸ்கேம்ஸ அவாய்ட் பண்றதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபோன் நம்பர குடுக்கும்போது, போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் சேவகருடைய ஃபோன் நம்பர் தான் குடுக்கணும். இல்லன்னா இந்த மாரி ஸ்கேம்ல நெறைய பேர் ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வந்த செய்தி என்னன்னா, ஒரு நபர் 900க்கும் மேற்பட்ட பெற்றோரிடத்திலிருந்து பணம் இதுபோன்று ஏமாற்றி கறந்திருக்கிறார் என்று. இது போன்ற விஷயங்கள் நடக்காமல் இருக்க விழிப்புணர்வு ஏற்படுத்த முயற்சி எடுப்போம். நன்றி.